குழந்தைகளுக்கு இதை மட்டும் நம்ம சொல்லி கொடுக்கணுங்க. இந்தியாவினுடைய பிரதமர் யாரு? தமிழ்நாட்டினுடைய முதல்வர் யாரு? கங்கை நதி எங்கிருந்து தோன்றுகிறது? இந்த வினாக்களை கேட்டு விடையை பெ பெற வைப்பதை காட்டிலும் குழந்தைகளை பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு பொருளை காமிச்சு இதனுடைய பொருளினுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்கணுங்க. இப்போ சட்டையினுடைய பொருள் என்ன? உடலை மறைத்து காத்து கொள்வதற்கு அதனுடைய பொருள், அதனுடைய தன்மை. சாப்பீஸினுடைய பொருள் என்ன? கரும்பலகையில் எழுதுவதற்கு பயன்படக்கூடியது, அதனுடைய பொருளினுடைய தன்மை. கனியினுடைய பொருள் என்ன? சாப்பிடுவதற்கு பயன்படக்கூடியது, அதனுடைய பொருளினுடைய தன்மை. பேனாவினுடைய பொருள் என்ன? தாளில் எழுதுவதற்கு பயன்படக்கூடியது, அதனுடைய பொருளினுடைய தன்மை. ஸ்லேட்டினுடைய பொருள் என்ன? அது அதன் மேலே நம்ம எழுதுவதற்கு பயன்படக்கூடியது, அதனுடைய பொருளின் தன்மை. இந்த உலகத்துல உன்னுடைய பொருள் என்ன? இந்த உலகத்துல நீ இருப்பதற்கான பொருள் என்ன? What is your life task? இந்த வினாவை கேட்டு குழந்தையை வந்து உணர வைக்க வேண்டுங்க. ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட்டவே அந்த குழந்தை வந்து தயார் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை உணர வச்சு நம்ம படிக்க வைக்கணுங்க. தெரிந்து செயல்படணும். வாழ்க வளர்க வளத்துடன்.